ஏன்னா அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவா. இப்ப பாத்தீங்கன்னா தாவீது ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு விசை கரடி வந்தது, ஒரு விசை சிங்கம் வந்தது. அது நன்மைக்கா? நன்மையா? இல்ல, நன்மைக்கு ஏதுவா நடந்துச்சு. அதான் போய் சவுல்கிட்ட சொல்றான், ஒரு விசை கரடி வந்தது, ஒரு விசை சிங்கம் வந்தது, நீங்க எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க. அப்ப சிங்கம் வந்ததே, எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி கொண்டிருக்கிற சிங்கம் உங்களிடத்துல வரும்போது அதை ஜெயித்து விட்டீர்கள் என்றால் தேவன் உங்களுக்கு ஒரு உயர்வை தருவார். அதான் சொல்றான் சவுல்கிட்ட, ஒரு விசை சிங்கம் வந்தது, ஒரு விசை கரடி வந்தது, அதை ஜெயித்தேன் அப்படின்னு சொல்லும்போது அவனுக்கு ஒரு பெரிய சான்ஸ் கிடைக்கிறத பார்க்கலாம். அதனால உபத்திரவத்தை மேற்கொள்ளுங்க. யோபு உபத்திரவத்தை மேற்கொண்டதுனாலதான் அவன் சுத்த பொன்னாக விளங்கினான். அதனால நாம் பயப்படுகிற காரியம் இந்த நாள்ல நடக்க, அது நாம் பயப்படுகிற காரியம் இந்த நாள்ல மாறுதலாய் முடியும், நன்மையாய் முடியும், நன்மைக்கு ஏதுவாக முடியும். ஏன்னா நம்மளுடைய பாவத்தை, நம்மளுடைய வியாதியை, நம்மளுடைய பொருளாதார கஷ்டத்தை, கடனை கிறிஸ்து சிலுவையிலே தொங்கி தீர்த்து விட்டார். எபிரேயர் 9:8 கிறிஸ்து அநேகருடைய பாவங்களை சாபங்களை சுமந்து தீர்த்தார்னு போட்டிருக்குது. 1 யோவான் 3:5 அவர் நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்க வெளிப்பட்டார். நாம் இருளின் அதிகாரத்தை மேற்கொள்ளுவோம். இருள் நம்மேல் மேற்கொண்டிருக்கிற அதிகாரம், ஆளுமை, அக்கிரமம் எல்லாத்தையும் நம்ம மேற்கொண்டு வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நடந்து கொள்வோம். கர்த்தர் நம்மோடு இடைப்பட்டிருக்கிறார். பயப்படாதீங்க, உங்களுக்கு குறித்தவைகள் எல்லாம் நிறைவேறும். இன்னும் அநேகம் அவரிடத்துல உண்டு.